அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குறும்பியில் கொடுத்தாற் போல் ஹூதிகள் ஒரு நோட்டீஸை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. என்னவென்று சொன்ன
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
சொன்னால் இராணுவ பயிற்சி எடுக்கக்கூடிய வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. தெல்ல தெளிவாக அவர்கள் களத்தில் இறங்கிவிட்டார்கள். பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு தூதரக உறவை நீங்கள் முறித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தூதர்கள் எங்களுடைய யமன் நாட்டில் இருக்கக்கூடாது, உடனே வந்து வெளியேற வேண்டும். இஸ்ரேலுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எங்களுடைய நாட்டினுடைய தூதரகத்திலிருந்து உங்களுடைய நாட்டுக்கு ஓடி போயிருங்க, இங்கே வரவே வராதீங்க என்று சொல்லி இன்றைக்கு ஹூதிகள் தெல்ல தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். அன்னம்புட்டு சோத்தை தின்னுட்டு பொன்னம்புட்டு கழுதையை மேய்ச்ச கதையான்னு சொல்லுவாங்க. எங்கள் நாட்டில் இருந்துக்கிட்டு எங்களுடைய கரண்டை பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய உணவை உண்டு கொண்டு அவங்கவுங்களுடைய தூதரகம் வேறு நாட்டுடைய தூதரகம் என்பது இப்போ யமனில் இருக்கும். அதே மாதிரி வந்து இந்திய தூதரகம்ங்கிறது இருக்கும். இப்படி இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தூதரகங்களுக்கு இவங்க தான் வந்து உணவு கொடுப்பாங்க, உடை கொடுப்பாங்க, இவங்க தான் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, கரண்ட்டு பில்லு தண்ணி முதற்கொண்டு இவங்க தான் கொடுப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தார்கள் என்று சொன்னால் நாங்கள் உசுரை கொடுத்து பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் வாங்குவதற்காக அவங்களுடைய சொந்த மண்ணை அந்த மக்களை அந்த நாட்டில் அமர்த்துவதற்காக நாங்கள் பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கிறோம். ராப்பகல கப்பலை அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறோம். வாரத்திற்கு இரண்டு கப்பல்களை நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள் ஹூதிகள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்கள் வந்து அவங்களுக்கு விசுவாசமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தூதரக உறவை நாங்கள் இழக்க தயாராக இருக்கிறோம், முறிக்கவும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வெளியேறு என்று சொல்லி ஒரு நோட்டீஸை அனுப்பியிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையையும் அவங்க அனுப்பின அந்த வீடியோக்களும் அவங்க பயிற்சி எடுக்கக்கூடிய இராணுவத்திலே பயிற்சி எடுக்கக்கூடிய வீடியோக்களும் இன்றைக்கு வந்து அமெரிக்கா, பிரிட்டனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் அதிர்வையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னாக்க இவங்க வந்துட்டு இங்கே இருக்க லாயக்கே கிடையாது, உங்கள் உங்கள் நாட்டுக்கு போயிருங்க. அப்போ நாங்கள் வந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், நீங்கள் ஏன்னா அவங்க அமெரிக்கா பிரிட்டன் எல்லாம் பெருசாக நினைக்கவே கிடையாது. ஹூதிகள் அல்லாஹ்வைத்தான் நம்பி இருக்கிறார்கள், அல்லாஹ்வைத்தான் பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால தான் அமெரிக்கா பாதுகாக்க வந்த அமெரிக்கா கப்பலை அடிக்கிறாங்க அப்படின்னா, செங்கடல்ல செங்கல் செங்கலாக செதுக்கி எடுக்கிறாங்க அப்படின்னா, கப்பல்களை உடைத்து நொறுக்குகிறார்கள் என்று சொன்னால் அப்போ அவங்க எந்த அளவுக்கு எல்லா வகையிலையும் உறுதியோடும் பயமில்லாமலும் இறை நம்பிக்கையோடும் இருக்கிறார்கள் என்பதை நம்ம இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே பாதி பணியில் இறங்கியிருந்தாங்க, இப்போ முழு பணியில் இறங்கி விட்டார்கள். முழுமையாக நாங்கள் போருக்கு தயாராகிவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஹூதிகள் களத்தில் இருக்கிறார்கள். தூதர்களை திருப்பி எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் தூர வெளியாகிக்கிட்டே இரு, இங்கே இருக்காத, நீ லோக்கலில் இருக்காத. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு முடிவோடு இருக்கோம்.
ஆனால் நீ முடிச்சவைக்கு வேலை இங்கே இருந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தா என்று சொன்னால் நீ எங்கள் நாட்டில் இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை, உன் தூதர் தேவையில்லை, உன் தூதரக உறவும் தேவையில்லை. ஏன்னு சொன்னாக்க இஸ்ரேலிய ப்ராடக்ட்டுகளை பூராமே பல நாடுகளில் என்ன பண்ணாங்க அப்படின்னா போட்டு உடைத்தார்கள். அவங்களுடைய ப்ராடக்ட்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி பிரச்சாரத்தின் விளைவாக மற்ற நாடுகளில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அதெல்லாம் நிறுத்து நிறுத்துனாங்க. மக்கள் வந்து வாங்குறதே கிடையாது. ஆகையால் என்ன பண்ணாங்கன்னா ஆஃபரில் போட்டு தள்ளுனாங்க. ஆஃபர் போட்டாங்க, ஃப்ரீ கொடுத்தாங்க. கேஎஃப்சிலாம் வந்து இன்றைக்கு வந்து காத்தாடி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து இஸ்ரேலுக்கு வந்து க சொம்பு தூக்கக்கூடிய வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராடக்ட்டுகளை நாங்கள் வாங்க மாட்டோம் என்று சொல்லி உலக நாடுகளில் மிகப்பெரிய ஒரு புரட்சியும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் மிகப்பெரிய ஒரு லாஸும் வீழ்ச்சியும் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டது. பொருளாதார ரீதியாக புரட்டி அடி வாங்கினாங்க. இப்போ தூதரகங்களை நீங்கள் தூதர் பூரா எமன்லேருந்து கிளம்பு, நீங்கள் இருக்கவே வேணாம் என்று சொல்லி ஹூதிகள் அறிவித்த அறிவிப்பு என்பது அவர்களை இன்றைக்கு கதிகலங்க வைத்திருக்கிறது. ஆகையால் நேரடியாக பாதி நேர வேலை பார்த்தவர்கள் முழு நேர வேலையாக ஹூதிகள் போரில் குதித்தார்கள் என்று சொன்னால் அதற்கு சப்போர்ட்டாக உள்ள அனைத்து நாடுகளும் அவர்களுக்கு கண்டிப்பாக அடிபணிந்தே ஆக வேண்டும். அதற்கு உண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹூதிகளுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி நாம் நிறைவு செய்கிறோம். தொடர்ச்சியாக போர் நிகழ்வுகள் குறித்து பார்ப்பதற்கு நம்முடைய சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.